அன்பும் பண்பும் பாரம்பரியமும் நிறைந்த ஒரு மூத்த சகாப்தம் முடிவுக்கு வர இருக்கிறது. சோகம் கலந்த விழிப்புணர்வு பதிவு. வரும் 10 அல்லது 15 ஆண்டுகளில் அன்பாலும் பாசப்பிணைப்பாலும் கட்டமைக்கப்பட்ட மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்ட ஒரு மூத்த தலைமுறை உலகை விட்டு போக இருக்கிறது. இவர்கள் இரவில் சீக்கிரம் தூங்குபவர்கள், அதிகாலையில் சீக்கிரமே எழுபவர்கள், காலையில் நடைப்பயிற்சிக்கு செல்பவர்கள், வீட்டுத் தோட்டம் செடிகளுக்கு தண்ணீர் விடுப்பவர்கள், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மருதாணி, செம்பருத்தி செடிகளை தன் வீட்டிலேயே வளர்ப்பவர்கள், கடவுளை வழிபடுவதற்காக தானே பூக்களை பறித்து பிரார்த்தனை செய்பவர்கள், தினமும் கோவிலுக்குச் செல்பவர்கள், வழியில் சந்திப்பவர்களுடன் பேசுபவர்கள், அவர்களின் மகிழ்ச்சியையும் துயரத்தையும் விசாரிப்பவர்கள், இரு கைகளை கூப்பி வணக்கம் தெரிவிப்பவர்கள், திருவிழாக்கள், விருந்தினர் உபச்சாரம், உணவு, தானியங்கள், காய்கறிகள், அக்கறை, யாத்திரை, பழக்க வழக்கங்கள் அவர்களின் அனைத்துமே யதார்த்தமாகவும் மனிதநேயத்தோடும் இயற்கையாகவும் எந்தவிதமான நாடகத்தன்மையும் கலவாமல் இருக்கும். லேண்ட்லைன் தொலைபேசி மீது அலாதி பிரியம் கொண்டவர்கள். தொலைபேசி எண்களை மனப்பாடமாகவும் டைரியிலும் பராமரிக்கும் பழக்கமுடையவர்கள். முகவரியை தெளிவாக கூறுவார்கள். முடிந்தால் அழைத்துச் சென்று காட்டுவார்கள். ஒரு நாளைக்கு 2-3 முறை செய்தித்தாளை படிப்பவர்கள். எப்போதும் ஏகாதசி, அமாவாசை மற்றும் பௌர்ணமி நினைவில் வைத்துக் கொள்பவர்கள் இந்த மக்கள். கடவுள் மீது வலுவான நம்பிக்கை உள்ளவர்கள். குடும்ப, சமூக அக்கறை பயம் உள்ளவர்கள். தைத்து பராமரிக்கப்பட்ட பழைய செருப்புடன் உலா வருபவர்கள். பனியன், பெரிய கண்ணாடி என மிக எளிய தோற்றத்தில் உலா வருபவர்கள். கோடையில் ஊறுகாய், வடாம் தயாரிப்பவர்கள். வீட்டில் உள்ள உரலில் இடித்த மசாலா பொருள்களை பயன்படுத்துபவர்கள். விடியற்காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு அவர்களே தங்கள் கைகளாலேயே வீட்டை பெருக்கி ஒட்டடை அடித்து வீட்டை சுத்தபத்தமாக வைத்திருப்பவர்கள். எப்போதும் நாட்டு மாட்டுப்பால், தக்காளி, கத்திரிக்காய், வெந்தயம், கீரைகளை தேடி தேடி வாங்குபவர்கள். இவர்கள் அனைவரும் நம்மை மெதுவாக விட்டு செல்லிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வீட்டிலும் இப்படி யாராவது இருக்கிறார்களா? ஆம் எனில் நீங்கள் மட்டுமே மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். அவர்களை மிகவும் அன்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். மரியாதை கொடுங்கள். தங்கள் வேலை நேரங்களிலும் பொது வேலையாக சங்கம் போன்ற நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டனர். பணி ஓய்வு பெற்ற பின்பும் சாலை ஓரங்களில் மரம் நடவும், தங்கள் குடியிருப்பு மக்களை ஒன்று சேர்த்து நகரச் சேவை செய்தும் கொண்டிருந்தனர். நாம் அவர்கள் வழியில் பயணித்து சேவை செய்யவும் கற்றுக்கொள்வோம். அவர்களிடம் வாழ்வியலை கற்றுக்கொள்ளுங்கள். இல்லையெனில் அவர்களுடன் ஒரு முக்கியமான வாழ்வியல் என்னும் அதிமுக்கிய வாழ்க்கை பாடம் அழிந்தே போய்விடும். அதாவது மனநிறைவு, எளிமையான வாழ்க்கை, உத்வேகம் தரும் வாழ்க்கை, கலப்படம் மற்றும் புனைவு இல்லாத வாழ்க்கை, நமது கலாச்சாரத்தின் வழியை பின்பற்றும் வாழ்க்கை மற்றும் அக்கறையுள்ள ஒரு ஆத்மார்த்தமான வாழ்க்கை எல்லாம் அவர்களுடன் மறைந்துவிடும். உங்கள் குடும்பத்தில் யார் மூத்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு மரியாதை, நேரம் மற்றும் அன்பு கொடுங்கள். நம் முன்னோர்களே நமது அடையாளம், நமது முகவரி மற்றும் நமது பெருமை. இயற்கையோடு ஒன்றி வாழ முயற்சிப்போம். ஆரோக்கியம் பேணுவோம். உடல் நலனிற்கு முக்கியத்துவம் தருவோம்.
பாரம்பரியத்தை தூக்கிச் செல்லும் கலாச்சாரக் காவலராவோம். பெரியவர்களை மதிப்போம். இனி பெரியவர்களை நம்புவதும் மதிப்பதும் உங்கள் இஷ்டம். இதுபோல பயனுள்ள பதிவுகளுக்கு ஜே ஹெல்த் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள். நன்றி.